அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Afrin cooking vlog. இதான் நம்மோட கிச்சன். நம்ம வந்து இன்னைக்கு கிச்சன் டூர் பார்க்க போகிறோம். நம்ம கிச்சனில் என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். வந்து இது கேஸ் அடுப்பு, மீடியம் வாக் 3 பர்னன் இருக்குல்ல அது. பின்னாடி இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடுவோம். ஏன்னா நம்ம எதுவும் சமைக்கையில் எண்ணெய் இந்த மாதிரி ஆணம் எதுவும் தேய்ச்சிச்சின்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த வந்து ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருக்கோம். இது வந்து ஸ்டாண்டு, எண்ணெய் வைக்கிறதுக்காண்டி ஸ்டாண்டு, ஜீனி இந்த மாதிரி பின்னாடி வந்து இந்த மாதிரி வாங்கி ஒட்டியிருக்கோம். இந்த மாதிரி எதுவும் ஜாமான் கோத்துக்கிற மாதிரி. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது டக்குன்னு நம்மளுக்கு ரொம்ப இடம் வந்து ரொம்ப சேவ் ஆகுது. இது வந்து ஸ்ப்ரே பாட்டில், எண்ணெய் ஸ்ப்ரே பண்ண அந்த ஆயில் அதிகமாக சேர்க்க மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதில் ஆயில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து தோசை எதுவும் ஊற்றிக்கிறது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த சின்ன பாட்டிலில். இந்த மாடல் வந்து நாங்களாக வந்து செய்ய சொன்னோம். ஏன்னா ஹால்லேருந்து பார்த்தா வந்து அடுப்படி தெரியாமல் இருக்கனால இந்த மாதிரி நம்ம மாடல் செய்ய சொன்னோம். செஞ்சு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டோம். நம்ம அங்கேருந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து இது கிச்சன் மாதிரி தெரியாது. இங்கிட்டு வந்து நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே பொருள்லாம் வச்சுருக்கோம். ஜீரகம், கடுகு, மிளகு இது மாதிரி நம்ம வந்து ஸ்டிக்கர் வச்சு எழுதிக்கிட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி இந்த மாதிரி எழுதி வச்சுருக்கேன். இது வந்து கல்லுப்பு, தூளுப்பு. இது நம்ம பிளேட்லாம் கவுத்துக்கிறதுக்கு ஸ்டாண்டு. இது மக் ஸ்டாண்டு. இது ஸ்பூன், கரண்டி இந்த மாதிரி கோத்துக்கலாம். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம நிறையா வந்து கரண்டியெல்லாம் கோர்த்து வச்சுக்கலாம். நம்ம இது வந்து 360 ரொட்டேட்டட், இதுவும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுலேயும் நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம செவத்தில் வச்சு நம்ம எவ்வளோ ஜாமான் வந்து அதில் வெயிட் போட்டாலும் கீழேலாம் விழுக மாட்டேங்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளுக்கு இடம் குட்டி இடமா இருந்தால் நம்மளுக்கு நிறையா சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நிறையா கோர்த்து வச்சுக்கலாம். நீங்கள் அது மாதிரி கிச்சன் ரெடி பண்ணையில் நீங்கள் வந்து பெரிய லேபாகவே போட்டுக்கோங்க, கிச்சன் லேப். ஏன்னா நம்ம எப்போவுமே கிச்சனில் தான் நம்ம இருப்போம். அதனால் நம்ம வந்து நம்மளுக்கு இந்த அடுப்பு மேடை ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம எல்லா ஜாமாவும் பக்கத்துலேயே வச்சுக்கலாம்.
இது வாஷ் பேசன். இங்கே வந்து ஃபில்ட்ரு ஃபிட் பண்ணணும், இன்னும் நாங்கள் ஃபிட் பண்ணலை. இங்கிட்டு 2 ஸ்லாப் வச்சுருக்கோம். இது மேலே கிளாஸ் இந்த மாதிரி யாரும் கெஸ்ட்டு வந்தால் எடுத்துக்கிறதுக்காண்டி. இங்கே வந்து ஃப்ரிட்ஜு செட் பண்ணியிருக்கோம். இது நல்லாயிருக்கு. வாத்து குக். இது வந்து பென்குயின். அதில் வந்து நம்ம முட்டை எடுத்துக்கலாம். அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கேயும் நம்ம வந்து கிச்சன் மசாலா ஐட்டம்லாம் வச்சுருக்கோம். இதுவும் வந்து 360 டிகிரி இந்த ரொட்டேட் நம்ம அப்படி வந்து இப்படி சுற்றி விட்டே நம்ம வேணுங்கிறத எடுத்துக்கலாம். இதிலே நான் எல்லாம் பேர்லாம் எழுதி வச்சுருக்கேன். டக்குன்னு நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி நேம் எழுதி வச்சுருக்கிறது. இதுவும் நம்ம வந்து கிச்சனுக்காண்டி உள்ள ப்ராடக்ட். இந்த சின்ன சின்ன கப்பு, இதை நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்காண்டி வாங்கின கப்பு, இதெல்லாம் வந்து நான் இதில் செட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு மாடல். இதெல்லாம் நம்ம வந்து வீடியோஸ்க்கு நல்லாயிருக்கும். எல்லாமே பார்க்க அழகாக இருந்துச்சு. இது எல்லோ கலர், அதிலே பிளாக். இது எல்லாமே நம்ம கிச்சனுக்கு வேண்டிய ஐட்டம். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இந்த மாதிரி ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம். கீழே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி அதுலேயும் கொஞ்சம் வந்து ஜாமான் நாங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இதுவும் நம்மளுக்கு இடம் ரொம்ப சேவ் ஆகுது. இதில் டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். மேலே கீழே இந்த மாதிரி 2 லேப் இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஃபேசியஸாக இந்த மாதிரி நம்ம கிச்சன் நம்ம வந்து கட்டிக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதான் எங்களோட கிச்சன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for video வாட்சிங்.